தெய்வீக பாதுகாப்பு. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் 46:1. இந்த உலகத்திலே நாம் எங்கு திரும்பினாலும் தீமை காணப்படுகிறது. தீமையான காரியங்களையே நாம் கேட்கிறோம், கண்ணிலே பார்க்கிறோம். இந்த காலகட்டத்திலே நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் தேவையாய் இருப்பது தெய்வீக பாதுகாப்பு. தேவன் சொல்லுவது, ஆபத்து காலத்திலே நமக்கு அவர் பெலனாய் இருக்கிறாராம், அடைக்கலமாய் இருக்கிறாராம். அவர் அனுகூலமான துணை, வெரி பிரசன்ட் ஹெல்ப். நமக்கு எப்பொழுது துணை தேவையோ அந்த நேரத்திலே நமக்கு உதவி செய்ய வல்லவராகவே இருக்கிறார். இந்த தெய்வீக பாதுகாப்பை இன்று நாம் சொந்தமாக்கிக் கொள்ளுவோம். அன்பின் பரம தகப்பனே, தீமை நிறைந்த உலகத்திலே தெய்வீக பாதுகாப்பு எங்களுக்கும் குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் தேவை. கர்த்தாவே, பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே கேட்கிறோம். ஆமேன்.